என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் பண்ண ஒரே ஒரு தப்புனால அவரோட மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து கூலி அப்படின்ற ஒரே ஒரு படம் வந்து அவருக்கு சரியாக அமையாது அப்படின்ற காரணத்தினால இப்போ வந்து மூவி ட்ராக்கர்ஸ் மூலிமா தகவல் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமல் ரஜினி படத்துலேருந்து லோகேஷ் கனகராஜ் வந்து வெளியேற போகிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கைதி படத்தையுமே வந்து எங்கே சொதப்பிடுவாரோன்னு சொல்லி ப்ரொடியூசர் இஷ்யூ வந்திருக்கு. அண்ட் நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.